இந்தியாவின் முதல் சித்த மருத்துவத்திற்கான ஆராய்ச்சி நிறுவனமாக இயங்கி வரும் தாம்பரத்தில் தேசிய சித்த மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் பக்கவாதம், கீழ்வாதம், முடக்குவாதம் உள்ளிட்ட 80 வகையான வாத நோய்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரம் சானட்டோரியத்தில் 2004ஆம் ஆண்டு 14.73 ஏக்கர் பரப்பளவில் மிகவும் பிரம்மாண்டமாக தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் தொடங்கப்பட்டு கடந்த 2005ஆம் ஆண்டில் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது. இந்த தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் மத்திய அரசின் ஆயுஷ் அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வருகிறது. உணவே மருந்து, மருந்தே உணவு, அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் உள்ளிட்ட பஞ்சபூத கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு இயற்கை அளிக்கும் மூலிகைகளை வைத்து பக்கவிளைவு இல்லாத சிகிச்சை இங்கு அளிக்கப்பட்டு வருகிறது.
இங்கு வந்து எல்லா விதமான நோய்களுக்கும் மருத்துவம் வந்து அளிக்கப்படுகிறது. முக்கியமாக வந்து நாட்பட்ட நோய்கள், அதுக்கப்புறம் வந்து மற்ற மருத்துவமனைக்கு சென்று குணமாகாத நோய்கள், தோல் மருத்துவம், இப்படி எல்லா நோய்களுக்குமே இங்கு மருத்துவம் அளிக்கப்படுகிறது. முக்கிய சிறப்பாக வந்து உள்மருந்துகள் வழங்கப்பட்டு, நோயாளிகளுக்கு உள்மருந்துகள் வழங்கப்பட்டு, அது போக வந்து புற மருத்துவம் வந்து வழங்கப்படுகிறது.
ஆக்சிடென்ட் ஆகிட்டேன். ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து முட்டியில் ஜவ்வு விட்டுச்சுன்னு சொன்னாங்க. அதனால் இங்கே ஃப்ரெண்டு சொன்னாங்க, இங்கே ஹாஸ்பிட்டல் இருக்குது, இது போய் பாருடான்னு. இப்போ பார்த்தேன். இப்போ அந்த வர்ம முறையில் கையில் இது உருவி விட்டு சரி பண்ணிட்டாங்க. இப்போ எனக்கு நல்லா இருக்குது கால்.
வாத நோய் பாதித்தவர்களுக்கு வர்மம் நிபுணர்கள் மூலம் மசாஜ் மருத்துவ சிகிச்சை உள்ளிட்ட 80 வகையான வாத நோய்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதால் நோயாளிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வாதம், பித்தம், கபம் உள்ளிட்ட மாற்றங்களை கைபிடித்து நாடி மூலம் கிரகித்து சித்த வைத்திய முறையில் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது தவிர கால் நாளம் சுருண்டு தடிமனாக காணப்படும் நோயாளிகளுக்கு அட்டைப்பூச்சி விடும் சிகிச்சை மூலம் குணப்படுத்தப்பட்டு வருகிறது.
இந்த ரோடு டிராஃபிக் இன்ஸ்பெக்டர், போலீஸ் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க டெய்லர்ஸு, லாரி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி நீண்ட நேரம் காலை தொங்க விட்டு உட்கார்ற பணி அல்லது நின்றுட்டு செய்கிற பணி, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நாளம் வந்து சுருண்டு காணப்படும், நீங்கள் பார்த்துருக்கலாங்க. அந்த மாதிரி நோய்க்கெல்லாம் வந்து இங்கே வந்து அட்டை விடுதல், லீச் தெரப்பின்ற ஒரு தெரப்பியை நாங்கள் கொடுக்குறோம். ஒன்றும் இல்லை.
தரமான உயர் சிகிச்சை முற்றிலும் இலவசம். வெறும் 10 ரூபாயில் நுழைவு அட்டை. உள்நோயாளியாக அனுமதிக்க 50 ரூபாய் மட்டும்தான். மருந்துகள் அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. தற்போது தினமும் 2000 முதல் 3000க்கும் மேற்பட்ட நோயாளிகள் வரை இங்கு சிகிச்சை பெற்று செல்கின்றனர். உள்நோயாளிகளாக மட்டும் 200க்கும் மேற்பட்டோர் நோயின் தன்மைக்கேற்ப சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
வந்து முறையான பயிற்சிகள் மூலமாக அவங்கள வந்து நடக்க வைக்கிறதுல ஆரம்பித்து அவங்களுக்கு மசாஜோ இல்லைன்னா அவங்க கூட இருக்கிற குடும்ப உறுப்பினர்களுக்கே அது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து 48 நாள் மருத்துவம் முடிச்சதுக்கு அப்புறமா பெட்டில் ஆக்சுவலாக ஆம்புலன்ஸில் வரவங்க வந்து நடந்து போகிற அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ சேவைகள் செய்கிறோம். இங்கே கொடுக்கறது எல்லாமே வந்து இலவச மருத்துவம் தான்.
3 வருட படிப்பு அந்த படிப்பில் இவர்களுக்கு தேவையான மருத்துவ பயிற்சி இந்த மருத்துவமனைகள் மூலம் வழங்கப்படுகிறது. மருத்துவமனையோடு இணைந்த 200 படுக்கை வசதி கொண்ட உள்நோயாளர் பகுதியும் எல்லா நோய்களுக்கும் உள்ளிருப்பு நோயாளிகளாக தங்கி பயன்பெறுவதற்கும் எல்லா வகையான மருத்துவ வசதிகளோடு இந்த மருத்துவமனை இயங்கி வருகிறது.
தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தில் பொது மருத்துவத்திற்கு 6 துறைகளும் மற்றும் அதற்கான 9 புறநோயாளிகள் பிரிவும் செயல்படுத்தப்படுகிறது. இது தவிர மூளை வளர்ச்சி குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு தனியாக சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் சுமார் 5 லட்சம் பேர் புறநோயாளிகளாகவும் 56,000 பேர் உள்நோயாளிகளாகவும் சிகிச்சை பெற்றிருப்பது இதன் சிறப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். Udaya, News 7 Tamil, Tambaram.